சனாதனத்தை எதிர்த்து, பாஜகவுக்கு எதிர்த்து தொடர்ச்சியாக எழக்கூடிய ஒரு சில குரல்களில் வலிமை வாய்ந்த குரல் நம்முடைய தோழர் அவர்களுடையது. இன்றைக்கு சனாதனத்தை எதிர்த்து பேசினா உடனே கேஸ் போடுறது, அவர்களை முடக்கிறதுங்கிறது தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு ட்ரெண்டாக மாறிக்கிட்டு இருக்கு. அவங்களால அடக்க முடியாத ஒருத்தர் இவர் தான். சமத்துவம் பற்றியும் பாலின ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பற்றியும் நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் நூறு ரூபாய் சிலிண்டருக்கு விலையை குறைத்து பெண் என்பவள் அடுப்படிக்கு உரித்தானவள், சிலிண்டருங்கிறது சமைக்கிறதுக்கான ஒன்று, அது உனக்கான ஒன்று என்று அவமானப்படுத்தி இருக்கிறது இந்த பாஜக அரசு. சமீபத்தில் மலப்புரத்தில் போய் யூத் காங்கிரஸ் நடத்தினதில் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் ஒரு சோசியல் வைரஸ்னு பேசிட்டு வந்தேன். எனக்கு வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு. ஆர்எஸ்எஸ் தான் காந்தியை கொன்னுச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்தேன். மகளிர் தின ஒரு அர்த்தமுள்ள நிகழ்வாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். ஒரு தலைவர் ஒரு நிகழ்வை ஒருங்கிணைத்து தானே அங்கே வந்து பெண்களை பேச வைத்து அதை கவனமாக கேட்டு ஊக்கப்படுத்துவது என்பது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய, அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய மகளிருக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது என்று நான் நினைக்கிறேன். தேர்தல் காலம் இது போன்ற காலங்களில்தான் நாம் கலந்து உரையாடி நம்முடைய கருத்துக்களை மக்களை நோக்கி செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். தலைவர் கலைஞருக்கு மிகவும் நெருக்கமான, மிக இணக்கமான ஒரு தோழனாக அவர் எப்பொழுதும் இருந்து வந்திருக்கிறார். இன்றைக்கு எங்களுடைய தலைவர் அவர்களுக்கும் விருப்பத்திற்குரிய ஒரு தோழனாக அவர் இருந்து வந்து இருந்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் திருச்சியில் நடந்த மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்ததை பார்த்து தமிழ்நாடே மிகுந்த ஆச்சரியத்திற்கு உள்ளாயிற்று. அதை யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஒரு இயக்கம் எப்படி தன்னுடைய தொண்டர்களை ஈர்க்கக்கூடிய ஒன்றாக தன்னுடைய வலிமையான கருத்துக்களால், வலிமையான தலைமையால் எப்படி ஈர்க்க முடியும் என்பதற்கு அந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருந்தது. நானும் அங்கே சென்றிருந்து உள்ளே நுழைய முடியாமல் திரும்பி போயிட்டேன். கொஞ்சம் லேட்டாக போனேன், ஏன்னா அவ்வளவு கூட்டம் இருந்தது. குறிப்பாக இன்றைக்கு சனாதனத்தை எதிர்த்து, பாஜகவுக்கு எதிர்த்து தொடர்ச்சியாக எழக்கூடிய ஒரு சில குரல்களில் வலிமை வாய்ந்த குரல் நம்முடைய தோழர் அவர்களுடையது.
சற்று முன்பு கூட ஒரு சிறிய வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து எக்ஸ் ட்விட்டரில் பார்த்தேன். அதாவது பாஜகவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்க போகிறது என்று அவர் ஆணித்தரமாக சொல்லியிருந்தார். அரசியல் சாசனத்தை அவர் எப்படி வந்து அடுத்து அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அழிப்பார்கள், கை வைப்பார்கள் என்பதை மிக உணர்ச்சிகரமாக சில வார்த்தைகளால் அவர் சொல்லியிருப்பார். அதை பார்த்துட்டு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா இன்றைக்கு சனாதனத்தை எதிர்த்து பேசினா உடனே கேஸ் போடுறது, அவர்களை முடக்கிறதுங்கிறது தான் இன்றைக்கி இந்தியா முழுக்க ஒரு ட்ரெண்டாக மாறிக்கிட்டு இருக்கு. யாரை பேசக்கூடாது, யாரும் பேசிவிடக்கூடாது என்பதில் அவர்கள் மிகுந்த முன் தயாரிப்புகளோடு இருக்கிறார்கள். அதற்கான வேலைகளைத்தான் அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய அமைச்சர் மீது கூட அவர்கள் வழக்குகளை தொடுத்து பல மாநிலங்களில் போட்டு அவர் அலைக்கழிக்கணும்னு நினச்சாங்க. அது நேற்று வேறு விதமாக தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆனால் அவங்களால் அடக்க முடியாத ஒருத்தர் இவர் தான். முடியாது. ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எழக்கூடிய குரலை யாராலும் எப்பொழுதும் ஒடுக்க முடியாது. எப்பொழுதும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக ஒரு குரல் எழுகிறது என்றால் அது அவருடைய குரலாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அவருடைய பயணம் என்பது பல ஆண்டு காலமாக தொடர்ந்து நீடிக்கக்கூடிய ஒன்றாகவும் இன்னும் பல ஆண்டுகள் நீடித்து ஒரு வலிமையான இந்திய கூட்டணியாக அது இருந்து பாஜகவிற்கு இறுதிமணியை அடிக்க வேண்டும் என்பதுதான் நம் எண்ணு நம் முன்னெடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. பாஜக தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை சமீப காலத்தில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது குடியரசுத் தலைவர் வந்து ஒரு பெண்ணை நாங்கள் கொண்டு வந்தோம் பழங்குடியின சமூகத்தில் இருந்து அப்படின்னு சொல்லி. ஆனால் மணிப்பூரில் நடந்த மிகப்பெரிய கொடூரம், அந்த கொடூரத்திற்கு வந்துட்டு இணையாக நம்ம எதை இப்போதைக்கு சொல்ல முடியுமான்னு தெரியல. இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு விஷயம் நடந்ததா அப்படின்னு நமக்கு தெரியாது. நமக்கு தெரிந்து நடக்கலை, வேற எங்கேயாவது நடந்திருக்கலாம். ஆனால் அந்த விஷயத்தில் வந்து அமைதியாக இருந்த பாஜக அரசு, ஒன்றிய அரசு, பிரதமர் அமித்ஷா எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. ஆனால் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து, பழங்குடியின சமூகத்திலிருந்து ஒருத்தரை நாங்கள் கொண்டு வந்து உயர்ந்த பதவியில் அமர்த்தி வைத்திருக்கிறோம் என்று பெருமையாக சொன்ன அதே பாஜகவினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அதே சமூகத்தை சார்ந்த பழங்குடி சமூக சமூகத்து பெண்கள் தான் நான் கொலை செய்யப்படுகிறார்கள், அவமானப்படுத்தப்படுகிறார்கள், பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஆனால் அவங்கள பற்றி அவங்கக்கிட்ட இருந்தே ஒரு வார்த்தை வெளியில் வர முடியலை. அப்படிங்கிறப்ப தான் எப்படி வந்து பாஜக ஒரு ஒரு மாபெரும் மோசமான ஒரு சதித்திட்டத்தை நிகழ்த்தி இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்படித்தான் அந்த சம்பவம் நடந்தது. தன்னுடைய சமூகத்தை பற்றி கூட பேச முடியாமல் ஒரு வாய் பேச முடியாத ஒரு இடத்துல ஒருத்தரை கொண்டு போய் வச்சு அவர்களை நான் மிக உந் அவங்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை தந்திருக்கிறோம் என்று மார்தட்டி கொள்வதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
அதை போல் இன்றைக்கு மகளிர் தினத்தை எப்படி நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம்னா, நம்முடைய கருத்துக்களை நம்ம முன்வைக்கிறோம். இந்தியா முழுக்க பெண்களுடைய விடுதலையை பற்றியும் உரிமைகளை பற்றியும் சம சமத்துவம் பற்றியும் பாலின ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பற்றியும் நம்ம இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் நூறு ரூபாய் சிலிண்டருக்கு விலையை குறைத்து பெண் என்பவள் அடுப்படிக்கு உரித்தானவள், சிலிண்டருங்கிறது சமைக்கிறதுக்கான ஒன்று, அது உனக்கான ஒன்று என்று அவமானப்படுத்தி இருக்கிறது இந்த பாஜக அரசு. எவ்வளவு பெரிய அவமானம் இது. அப்போ ஒரு பெண்ணை வந்து இன்னும் அந்த சனாதனம், அந்த இந்துத்துவா பெண்ணை பெண்ணாக பார்ப்பதை தவிர்த்து அவளை பொருளாக அல்லது சொத்தாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் நாம் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு சொத்தாகவே பார்க்கக்கூடிய பெண்ணுக்கு அவர்கள் எந்த உரிமையும் அளிக்க மாட்டார்கள் என்பது நமக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு பாஜகவுடைய மிருக பலம் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். எந்த அளவுக்கு பத்து வருடங்களாக அவர்கள் மிருக பலத்தோடு ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தங்களுக்கு தேவையான அத்தனை சட்டங்களையும் அவர்கள் இயற்றி கொண்டிருக்கிறார்கள். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நூற்றி ஐம்பது எண்பது ஐம்பது எம்பிக்கள் தெருவில் நின்று போராடிக்கிட்டு இருக்கப்போ தங்களுக்கு தேவையான அத்தனை சட்டங்களும் உள்ளே வச்சு மசோதாக்கள் பாஸ் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் அந்த முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்கானதை தர வேண்டும் என்பதில் அவர்களுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை என்பதை நம்ம பத்து ஆண்டுகளாக பார்த்துட்டோம். ஆனால் நாங்கள் பெண்களுக்காக இதை கொண்டு வரப்போகிறோம் என்று சமீபத்தில் அதை கொண்டு வர்றாங்க. அதற்கு பின்னணியில் ஒரு காரணம் இருந்தது. அதாவது புதிதாக ஒரு பாராளுமன்ற கட்டிடம் திறந்திருக்கிறோம், அதில் வந்து அனைத்து கட்சிகளும் இணைந்து ஒரு பில்லை வந்து பாஸ் பண்ண போகிறாங்க, பண்ணிட்டாங்க. அவங்ககிட்ட ஒரு பாசிட்டிவ் திங்ஸை வந்து தாட்ஸை வந்து உருவாக்குறாங்க. அதற்கான ஒரு முயற்சியை அவங்க எடுத்தாங்க. அதை உடனடியாக செயல்படுத்த முடியுமா என்று கேட்டால் அதை முடியாது. காரணம் வந்து அவங்க டீலிமிட்டேஷன் பண்ணணும், சென்சஸ் எடுக்கணும் என்று பல காரணங்களை சொல்லிட்டு இருந்தாங்களே ஒழிய உண்மையாகவே பெண்களுக்கு அதிகாரம் தருவதில் அவர்களுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை, நோக்கமும் கிடையாது. அந்த சட்டம் என்பது கண்துடைப்புக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். பொதுநல வழக்கு கேஸ் ஒன்று அதில் வந்து போடுறாங்க ஒருத்தர், நீங்கள் இப்போவே அதை செயல்படுத்துங்க, முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு எல்லா கட்சியும் ஓகே சொல்லிட்டாங்க இல்லையா, அதை நீங்கள் ஏன் இப்போவே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்போ வந்து பாஜக சார்பாக அரசு சார்பாக ஒரே லாயர் எப்படி அவர் வந்து இங்கே வழக்கை நடத்துகிறார் அப்படின்னா, இது வந்து நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு தான் செய்ய முடியும், டீலிமிட்டேஷன் பண்ணிட்டு தான், சென்சஸ் எடுத்துட்டு தான் நாங்கள் இதை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறதனுடைய பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்னா, அதை கொண்டு வரக்கூடாது என்கிற அவர்களே அவர்கள் கொண்டு வந்த சட்டத்துக்கு எதிராக வாதாடக்கூடிய நிலையை நம்ம பார்த்தோம். அப்போதான் ஒரு விஷயம் நமக்கு புரியுது. வந்து நீங்கள் வந்து ஒரு அரசுக்கு கொள்கை என்று ஒன்று இருக்க வேண்டும். ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வந்துட்டே இருக்கு. அது எல்லாமே பெண்களை நோக்கி போய்கிட்டே இருக்கு. பெண்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்குது. இலவசமாக பஸ்ஸில் போக முடியுமா, பெண்களை வீட்டை விட்டு வெளியே கொண்டு வருது. சுய உதவி குழுக்களாக அவங்கள பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கொண்டு ஊக்குவிக்குது. கல்வி புதுமை பெண் திட்டமாக அவங்கள காலேஜுக்கு கொண்டு போகுது. அப்புறம் பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையாக நின் உழைப்புக்கு ஊதியம் தர்றோம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் இன்னைக்கு தொடர்ச்சியாக பல விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் மக்களை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஒரு திட்டம் கொண்டு கொள்கையோடு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள்லாம் மக்களை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் கொள்கை இல்லாமல் கண்துடைப்புக்காக கொண்டு வந்த அந்த முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு மசோதா என்பதை இவர்களே எதிர்த்து வாதாடி முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்த்தோம். இதுதான் பாஜகவினுடைய உண்மையான சுயரூபம், முகம். குறிப்பாக வந்து உலகத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து சீனா இந்தியாவுக்கு அடுத்து அமெரிக்கா அல்லது உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரம் வந்து இந்தியாவாக இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அதை வந்து சர்வதேச நாணய நிதியம் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, பொருளாதார வளம் வந்து அமெரிக்காவோடு ஒப்பிடும் பொழுது அதே பொருளாதார அரசியல் சமூகம் வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறாலும் கூட அதில் பெண்களுடைய பங்களிப்பு இந்தியாவில் இருக்க போகிறதில்லை அப்படிங்கிறத இப்போ சொல்லியிருக்கு. அதாவது வேகமாக வளரும், ஆனால் அதில் பெண்கள் இருக்க மாட்டாங்க, அதில் பங்கெடுக்க முடியாது, பெண்களுடைய இடம் அங்கே காலியாக இருக்கும். பாகிஸ்தானை விட, பங்களாதேஷை விட, நேபாளத்தை விட நம்ம வந்து மிக மோசமாக வந்து பாராளுமன்றத்தில் பெண்களுடைய பிரதிநிதித்துவத்தை வச்சுருக்கோம். ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறப்ப தான் கீதா தோழர் சொன்னாங்க இல்லையா, பெண்கள் சிறப்பாக இப்போ முப்பத்தி மூணு சதவீதம் ப்ளஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இப்போ வந்து வந்தாச்சு. பெண்களுடைய நோக்கம் வந்து வளர்ச்சி திட்டங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். சமூக மாற்றத்தோடு இணைந்ததாக அது அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள ஒடுக்கிறதுக்காக தான் இவங்க வந்து ஆண்கள் வந்து தாங்க வந்து நுழைஞ்சிப்பாங்க, அவங்க பார்க்க விட மாட்டாங்க. இதே தான் என்னுடைய வாழ்க்கையிலையும் நடந்தது. எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தப்போ நான் அதை நான் வந்து அதை கையில் எடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு நான் கையில் எடுத்தேன். அது பொருள் இல்லைன்னா எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருந்த கிடைக்காம போயிருந்திருக்கலாம், அல்லது கிடை அந்த முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடுனால என் வாழ்க்கை மாறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அது ஒரு இடஒதுக்கீடுங்கிறது பெண்களை வெளியில் கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை தான் உருவாக்கும். அப்படி உருவாக்குனப்போ பெண்கள் தங்களை நிரூபித்தாங்க. மிகப்பெரிய அளவுக்கு அவங்க ஃபங்க்ஷன் பண்ணிட்டு வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகிறத தான் ஆண்களால் தாங்கிக்கிற முடியலை. ஏன்னா இன்னைக்கு ஃபீல்டு எப்படி இருக்குது அப்படின்னா ஆண்களால் ஆனதாக தான் அரசியல் களம் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் வந்து ஃபியூடலிசம் என்ன வச்சுருக்கு அப்படின்னா, பெண்கள் வந்து குடும்பத்திற்கானவர்கள், அரசியல் களம் ஆண்களுக்கானது. இதுதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அரசியல் களம் ஆண்கள் தான் நிற்க முடியும். இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம், க கட்சிக்குள்ளே எல்லா கட்சிக்குள்ளேயுமே ஓரளவுக்கு வந்து இப்போ பெண்களுக்கான இடஒதுக்கீடு மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இத்தனை பெண்கள் இதில் இருக்கணும் அப்படின்னு எங்கள் கட்சி எல்லா கட்சியிலையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஃபீல்டுக்குள்ளே போகிறப்போ ஆண்கள் ஒர்க் பண்ணுறது வந்துட்டு பெண்ணை வந்து ஒதுக்கி வச்சுட்டு அவங்க மட்டும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பெண்ணுக்கான இடத்த அவங்க பெரிய அளவுக்கு அனுமதிக்கிறதே இல்லை. அப்போது பெண்ணை வந்து பயன்படுத்திக்கிறது மாதிரியான ஒரு மனநிலையில் இந்த ஆண் ஆணாதிக்க சமூகம் இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கு. வந்து இன்னைக்கு தலைமையில் மிகப்பெரிய அளவுக்கு பெண்களுடைய எழுச்சியை உருவாக்குவதற்காக இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாடு நம்பர் ஒன், அதாவது இன்னைக்கு கூட ஒரு ரிசல்ட் வந்திருக்கு, பெண் கல்வியில் அதிகமாக பிஹெச்டி ப வாங்கின பெண்கள், அப்புறம் கல்வியில் இன்னும் எவ்வளோ விஷயங்கள், அது பொருளாதார ரீதியாக பல விஷயங்களில் பெண்ணுடைய இது வந்து நிலை வந்து இந்தியாவிலேயே நம்பர் ஒன் நம்பர் டூ இந்த இடத்துல தான் இருக்குது. இன்றைக்கி வந்திருக்க ரிசல்ட் நான் பார்த்தேன். இவ்வளவு உயர்ந்து இருக்கக்கூடிய இடத்த வந்து அரசுகள் உருவாக்குது, கட்சி உருவாக்குது, கட்சி தலைமை உருவாக்குது. ஆனால் கீழே என்ன நடக்குது அப்படின்னா, அதை பெண்களுக்கு அந்த இடத்த கொடுக்கறதுக்கு அந்த ஆணாதிக்க சமூகம் தயாராக இருப்பதில்லை. அதுதான் அந்த சனாதன தர்மத்துடைய மனப்பாங்கோட ஒவ்வொரு ஆணும் அதில் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பெண்ணை இயங்க விடாது, பெண்ணுக்கு ஈக்குவல் ஸ்டேட்டஸ் கொடுக்காது, பெண்ணை சமமாக நடத்தாது. அந்த மனநிலை தான் இத்தனைக்கும் காரணமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை நம்ம சாதி வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த இவ்வளவு மிருகபலத்தோடு இனி ஒரு ஆட்சி அமையுமா அப்படின்னு எனக்கு தெரியாது. அப்போவே சாத்தியமில்லாத அந்த ஐம்பது சதவீதமோ முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடோ மறுபடியும் சாத்தியமாகிறதுங்கிறது இந்தியா கூட்டணி மறுபடியும் ஆட்சிக்கு வரு இந்த முறை ஆட்சிக்கு வருவதற்கான உழைப்பை நாம் அத்தனை பேரும் செலுத்த வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கூட்டணி வந்து இன்னைக்கு இந்தியா அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கு. அந்த கூட்டணி தான் இந்த பாஜகவினுடைய முடிவுரையையும் எழுத வேண்டிய ஒன்றாகவும் இருக்குது. அது எழுதினால் மட்டும்தான் இந்த சனாதனத்தையும் வேற இருக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்ய முடியும். பெண்கள் நேற்று கூட காசு சில நாட்களுக்கு முன்னாடி கூட கான்பூரில் ரெண்டு சிறுமிகள் பாலியல் வன்முறைக்குள்ளாக்கி அவங்க தூக்கில் தொங்கவிடப்பட்டதோ, அவருடைய தந்தை இன்னைக்கு தூக்கில் தொங்கவிடப்பட்டிருக்காங்க. இது போன்ற பல கொடூரங்களுக்கு சாட்சியாக நம்ம இருக்கிறதுலேருந்து நம்ம விடுபட வேண்டும் என்றால் இந்த இந்தியா கூட்டணியை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டியது, ஜெயிக்க வைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் சொன்ன ஒரே ஒரு கோட்டை மாத்திரம் நான் சொல்லிட்டு நான் விடைபெறலான்னு நினைக்கிறேன். பெண் முன்னேற்றத்தின் அளவை வைத்து ஒரு சமூகத்தின் முன்னேற்றத்தை நான் அளவிடுகிறேன். எல்லா துறையும் என்றாலும் அரசியல் அரங்கில் பங்களிப்பை உயர்த்த நான் விரும்புகிறேன் என்று அவர் சொல்லியிருந்தார். அதுதான் ஒரே ஒரு முக்கியமான ஒரு தீர்வாக இருக்க முடியும். அவர் என்ன விரும்பினாரோ அதை நிறைவேற்றி காட்டுவதற்கு நாம் அத்தனை பேரும் இணைந்து பாடுபட வேண்டும். ஒரே ஒரு முறை வந்து சமீபத்தில் இதில் போய் ஒரு முறை சிஏஏக்கு எதிராக ஒரு போராட்டம், புத்தானத்தை எங்கள் ஊருக்கு வந்து தலைவர் பேசிட்டு போனாங்க. அவங்க போராட்டம் அன்னைக்கு எல்லாருமேலேயும் எங்களுக்கு கேஸ் போட்டாங்க. அவர் பேசுனதுக்காக எங்களுக்கு சேர்த்து கேஸ் கிடச்சிது. அவர் எங்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். சமீபத்தில் மலப்புரத்தில் போய் யூத் காங்கிரஸ் நடத்தினதில் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் ஒரு சோசியல் வைரஸ்னு பேசிட்டு வந்தேன். எனக்கு வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு உண்மையை சொன்னதுக்கு. ஆர்எஸ்எஸ் தான் காந்தியை கொன்னுச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்தேன். ஆனால் இவ்வளவு பெரிய போராட்டம், இவ்வளவு பெரிய ஒரு கொடும் ஆட்சியில் கூட தொடர்ச்சியாக சனாதனத்தை பற்றி வேற இருக்கணும்னு சொல்லிட்டு குரல் எழுப்பக்கூடிய அவருடைய குரல் இன்னும் ஓங்கி ஒலிக்கட்டும். பாஜக என்கிற ஒரு பிசாசை வந்து ஒழிக்கிறதுக்கு உதவும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா